புரட்சித் தலைவர் MGR ஏன் அருப்புக்கோட்டை தொகுதியை சூஸ் பண்ணாரு தெரியுமா? MGR மேல மக்கள் வச்சிருந்த நம்பிக்கையா, இல்ல செல்வாக்கா, இல்ல MGR மேல இருந்த தனிப்பட்ட ஈர்ப்பான்னு கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க? என்ன கேட்டா நான் மூணுமேன்னு தான் சொல்லுவேன். இப்போ இத நான் ஏன் கேக்குறேன்னா, அப்போ அருப்புக்கோட்டையா இருந்த தொகுதி தான் தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு Tiruchuli அப்படின்னு சட்டமன்ற புது தொகுதியா உருவாச்சு. தன்னோட அரசியல் பயணத்துல அருப்புக்கோட்டைங்கிற கரெக்டான தொகுதியை MGR choose பண்ணதுனால ஒரு தேர்தல்ல கூட அவரு ஃபெயில் ஆகல. அவரை நம்பின மக்களை MGR ஏமாத்தவும் இல்ல. மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்ற அதிமுக தான் அதற்கு மிகப்பெரிய சாட்சி. தொகுதி மறுசீரமைப்புக்கு அப்புறமா Tiruchuli சட்டமன்ற தொகுதியில திமுகவை சேர்ந்த நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தான் இப்போ சிட்டிங் எம்எல்ஏ. இப்போ Tiruchuli எப்படி இருக்கு? ரமண மகரிஷி பிறந்த ஊர். அதனாலேயே திருச்சுழியில ரமண மகரிஷிக்கு கோவில் கூட இருக்கு. அதே போல திருமேனிநாதர், பூமிநாதர் கோவில் இந்த தொகுதியில இருக்கு. இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற திருத்தலம். சிவகங்கை பகுதியை ஆண்ட மருது பாண்டியர் சகோதரர்கள் பிறந்த ஊர் முக்குளம். அந்த முக்குளம் கூட இந்த தொகுதியில தான் இருக்கு. மொத்தம் 40 கிராமங்கள் இந்த தொகுதியில இருக்கு. ஒரு நிதியமைச்சரோட தொகுதி எப்படி இருக்கணும்? அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கு இந்த தொகுதி. எந்த வளர்ச்சியும் இல்ல. ஒரு தொழிற்சாலை வேலை வாய்ப்பை பெருக்கவோ மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தவோ நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஒண்ணுமே பண்ணல. தமிழ்நாட்டை அதிகம் கடன் வாங்கும் மாநிலமா மாத்துனதும் இவரோட சாதனையில ஒண்ணு. Tiruchuli தொகுதி மக்கள் கிட்ட என்ன மாதிரியான கோரிக்கைகள் இருக்கு? கம்பிக்குடி நிலையூர் கால்வாய் திட்டம் முழுமை அடைஞ்சா இந்த பகுதியில இருக்க பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். ஆனா அந்த திட்டம் இப்போதைக்கு முடிவடைகிற மாதிரி தெரியல. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்துல நிறைய நூற்பாலைகள் இருக்கு. இப்போ அமெரிக்க வரி விதிப்பு சூழ்நிலையில இந்த நூற்பாலைகள்ல தயாரிக்கக்கூடிய உற்பத்தி பொருட்கள் தேக்கமடைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த பாதிப்புகளை தவிர்க்கணுங்கிறது தான் இப்போ இந்த தொகுதி மக்களோட கோரிக்கையாவும் இருக்கு. சென்னம்பட்டி கால்வாய் திட்டம் வேணும். வைகை ஆத்துல இருந்து Tiruchuli, நரிக்குடி, காரியாப்பட்டி ஊராட்சி ஒன்றியங்களுக்கு தண்ணீர் வழங்கணுன்ற கோரிக்கைகளும் இந்த மக்கள் கிட்ட இருக்கு. தமிழகத்தோட மிகச்சிறந்த பொறுப்புள்ள துறைகளுக்கு அமைச்சர்களாக விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த சாத்தூர் ராமச்சந்திரன் மற்றும் தங்கம் தென்னரசு இருந்தும் இந்த தொகுதியும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளும் பெரிய முன்னேற்றத்தை அடையலைங்கிறது தான் இந்த மக்களோட வேதனை. 2026 தேர்தல்ல Tiruchuli மக்கள் கரெக்டான தலைவரை சூஸ் பண்ணுவாங்களான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.